அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நல்லவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வல்லவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே அன்பினால எங்க ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்ற தலைச்சீராவையும் அணிந்து கொண்டவர்களாய் ஆண்டவரே வெளிச்சத்தின் பிள்ளைகளா பகலுக்குரியவர்களாய் நடந்து கொள்ள எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 17வது வசனம். சகோதரரே, நீங்கள் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். பேதுரு முந்தின அதிகாரத்துல யூதர்கள் மத்தியில பிரசங்கம் பண்ணாரு. இப்ப ரெண்டாவது முறை ஒரு பிறவி சப்பானியா இருந்த ஒருவனை சுகமாக்குனதுக்கு பிறகு அது ஆச்சரியமா பார்த்து கொண்டிருந்த யூதர்கள்ட்ட பேதுரு இப்ப பிரசங்கம் பண்றத தியானிச்சோம். இந்த சுகத்தை எங்களோட சக்தியினாலும் எங்களோட பக்தியினாலும் ஏற்பட்டதல்ல, இயேசு கிறிஸ்துவே சுகமாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி பேசினத தியானிச்சோம். இப்ப அதனுடைய தொடர்ச்சிய நம்ம பாக்குறோம். இப்ப சகோதரரே அப்படின்னு சொல்றது சுத்தில இருக்கிற யூதர்களை குறிச்சு பேசுறாரு. நீங்களும் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள்னு சொல்றாரு. அறியாமைனா இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் அப்படின்றத அவங்க அறிந்து கொள்ளாதனால இதை செய்தீர்கள் அப்படின்றது. 14வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தார்கள் வருது. 15வது வசனத்துல ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள் அப்படின்னு வருது. அப்ப இதெல்லாம் ஏன் செய்தாங்கன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளாதனால, இயேசுவை தேவனுடைய குமாரன் அறியாததுனால இதை செய்தாங்க. கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் முன் அறிவித்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார். கிறிஸ்து பாடுபடணும்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசிகள் மூலம் முன் அறிவிக்கப்பட்டது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53வது அதிகாரம் 4-5 வசனங்கள்ல, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
அடுத்த 5வது வசனம், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாடுபடணுன்றது தேவனுடைய திட்டம், சித்தம், அது நிறைவேறும்படியா இதெல்லாம் நடந்துச்சு. ஆனபடியினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலம் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டும் நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். இந்த யூத ஜனங்களை பார்த்து மனம் திரும்பி குணப்படுங்கள்னு பேதுரு சொல்றாரு. மனம் திரும்பி அப்படின்றப்ப தங்களுடைய தவறான பாதையிலிருந்து திரும்பி தேவனுக்கு பிரியமானதை செய்யறவங்களா மாறணும், உள்ளான மாற்றம் ஏற்படணும். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்துல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாகின அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப பாவ வழிகளை விட்டு மனம் திரும்பி குணப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு யூதர்களை பார்த்து பேசுறாரு. அது குணப்படும் போது என்னெல்லாம் நடக்கும்ன்றத 3 காரியம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கும். இளைப்பாறுதலின் காலம் அப்படின்றது குறிச்சி ரோமர் 8வது அதிகாரத்துல 20, 21 வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன என்றால், சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும்படி நம்பிக்கையோடே அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினால் அல்ல, கீழ்ப்படுத்தினவரனாலே மாயைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய மீட்புக்காக சர்வ சிருஷ்டியும் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். இளைப்பாறுதுக்கிற காலம் இனி வருதா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிற அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளணும்னா மனம் திரும்பி குணப்படணும். ரெண்டாவது, முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும், இரண்டாவது முறை இயேசு கிறிஸ்து வர்றதுக்காகவும், அவர் வரும்போது நியாயாதிபதியா வர்றாரு. அப்ப அதற்கென்றும் நீங்க மனம் திரும்பி குணப்படணும். மூன்றாவது, உங்கள் பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டும்.
பாவம் நிவிர்த்தி செய்யணும்னா மனம் திரும்பி குணப்படணும். நம்மளுடைய தவற உணர்ந்து தேவனிடத்துல மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும்போது நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அதுல இருந்து நம்ம விடுதலை பெற்றுக்கொள்றோம். அந்த மூன்று இளைப்பாறுதலை பெறும்படியாகவும் இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகைக்காகவும் பாவத்திலிருந்து நிவிர்த்தி செய்யப்படும்படியாகவும் மனம் திரும்பி குணப்படுங்கள் அப்படின்னு சொல்லி. உலக தோற்றம் முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் உரைத்தவைகள் எல்லாம் நிறைவேறி தீரும் காலம் வரும் அளவும் பரலோகம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் வேத வசனங்கள் என்ன இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லியிருக்கோ, உலகம் தோற்றம் முதல் தீர்க்கதரிசிகள் மூலம் சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும்படி பரலோகம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவியொடிப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து மோசே தீர்க்க தரிசனமா சொன்ன வார்த்தைகள் உபாகமம் 18வது அதிகாரம் 15வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை இங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமா மோசே சொன்ன வார்த்தைகளை பேதுரு சொல்றார். அந்த தீர்க்கதரிசியின் சொல் கேளாதவன் எவனோ அவன் ஜனத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவான் என்றார். அந்த தீர்க்கதரிசியின், ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவேன்னு சொன்னது இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவனுடைய சொல்ல கேளாம இருந்தேன்னா ஜனத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது உபாகமம் 18வது அதிகாரம் 15வது 19வது வசனத்துல, என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஜனத்தில் இராதபடி நிர்மூலமாக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி. சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் உரைத்தார்களோ. சாமுவேல்ன்றது முதல் தீர்க்கதரிசி, மோசேக்கு அப்புறம் வந்தது சாமுவேல். முதல்ல மோசே என்ன தீர்க்க தரிசனம் சொன்னார்னு பார்த்துட்டோம். இப்ப அடுத்து சாமுவேல். சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்களோ அத்தனை பேரும் இந்த நாளை நாட்களை முன் அறிவித்தார்கள். இந்த நாட்களை அப்படின்னா இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு, அவரோட பாடுகள், இதெல்லாவற்றையும் குறிச்சு தீர்க்க தரிசனமா சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள். நீங்க அந்த தீர்க்கதரிசிகள் சொன்ன தீர்க்கதரிசிகளுக்கு பிள்ளைகள். உன் சந்ததியினாலே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி, தேவன் ஆபிரகாமுக்கு பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 12வது அதிகாரம் 3வது வசனத்துல ஆபிரகாமோட பேசினாரு. சொல்லி நம்முடைய முன்னோர்களோடு கூட பண்ணின உடன்படிக்கைக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள். நம்முடைய முன்னோர்களோட அவர் பண்ணின உடன்படிக்கை, ஆபிரகாமோட பண்ணின உடன்படிக்கைக்கு நம்ம புத்திரராய் இருக்கிறோம். கலாத்தியர் 3வது அதிகாரம் 7வது வசனம், விசுவாச மார்க்கத்தார் ஆபிரகாமோட பிள்ளைகளாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப உடன்படிக்கைக்கு, அந்த உடன்படிக்கைக்கு நம்ம பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்ப நமக்குள்ள பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நம்மளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளவர் கொண்டு வருகிறவர்களா இருக்கிறோம். அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளில் இருந்து விலக்கி, அவர்ன்றது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லியிருக்கு. நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறது இயேசு கிறிஸ்து. உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி, முத பாவத்திலிருந்து விடுதலை பெறணும், ரெண்டாவது நம்மளை ஆசீர்வதிக்கணும்ன்றதுக்காக இயேசு கிறிஸ்துவை தேவன் எழுப்பின்றப்ப மரித்தோரிலிருந்து உயிர்ப்பிச்சிருக்கிறாரு. உயிர்ப்பித்து முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். முதலாவது உங்ககிட்டதான் உயிர்த்தெழுந்த இயேசு அனுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு அந்த சுத்தி இருக்கிற ஜனங்களை பார்த்து சொன்னாரு. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, அந்த சுத்தி இருக்க யூதர்களை பார்த்து பேதுரு சொல்றாரு, நீங்க அறியாமையினால இயேசுவை கொலை செய்தீங்க, ஆனா தீர்க்கதரிசிகள் மூலம் கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று முன்னதாகவே அறிவித்தது நிறைவேறும்படி இது நடந்துச்சு. நீங்க இப்ப மனம் திரும்பி குணப்படணும். எதற்காகனா, ஒண்ணு நீங்க உங்களோட பாவம் நிவிர்த்தி செய்யப்படணும், ரெண்டாவது இளைப்பாறுதல்ல பிரவேசிக்கணும், மூன்றாவது, இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை இந்த உலகத்துக்கு வரணும், அதுக்காக நீங்க மனம் திரும்பி குணப்படுங்கள் அப்படின்னு சொன்னாரு. உலக தோற்றத்துல இருந்து இது வரைக்கும் நிறைய தீர்க்கதரிசிகள் இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமா சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மோசே குறித்து அவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை, முதல் வருகையை குறித்து தீர்க்க தரிசனமா சொன்ன வார்த்தைகளை இங்க சொல்லப்பட்டிருக்கு. உங்கள இருந்து ஒரு சகோதரனை தீர்க்கதரிசியா எழுப்புவேன், அவர் சொல்றதுக்கு செவி கொடுங்க, அவர் சொல்றதை கேட்காம இருந்தா அவன் ஜனத்துல இல்லாதபடி நிர்மூலமாக்கப்படுவான்னு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. அடுத்து சாமுவேல் முதல் கொண்டு நிறைய தீர்க்கதரிசிகள் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை குறித்து முன் அறிவித்திருக்கிறாங்க. அந்த தீர்க்கதரிசிகளுக்கு நீங்க பிள்ளைகளா இருக்கிறீங்க. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும், அந்த ஆபிரகாமோட பிள்ளைகளாய் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உங்களை பொல்லாங்குல இருந்து பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படிக்கு ஆசீர்வதிக்கும்படிக்கு இயேசுவ தேவன் எழுப்பி மரித்தோரிலிருந்து எழுப்பி உங்களிடத்திற்கு அனுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு சுவிசேஷத்தை தெளிவா அறிவிக்கிறத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எல்லா பொல்லாத வழிகளை விட்டு உம்மிடத்துல மனம் திரும்பி ஆண்டவரே நீங்க கொடுக்கிற அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. உம்முடைய இளைப்பாறுதல்ல பிரவேசிக்கவும் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படவும் எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஆண்டவரே, எங்களை பொல்லாங்கிலிருந்து விலக்கி ஆசீர்வதிக்கும்படியா இயேசுவை எங்களுக்காய் நீர் அனுப்பினீர், அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்மால ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். நாங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறவர்களாய் காணப்பட எங்களை ஆண்டவரே தொட்டு ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்முடைய அன்பை அறிந்து விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. மனம் திரும்புதலை கட்டளையிடுங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் சுவிசேஷ பணி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.